இவ்வளவு பேர் நின்றீங்கன்னா எப்படி கயிறு வாங்குறது தம்பி? போ சொல்லுங்க உங்களை. இங்க பாருங்க எப்படி பேர் நிக்கிறாங்க பாருங்க. அப்போ முன்னாடிக்கெல்லாம் வந்திருக்கா? டைம் டைம் செட் பண்றான் தம்பி. அப்போ முன்னாடிக்கு வந்திருக்கா? Time start now. அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி காது கேக்குதா இல்லையா? அப்போ அப்போ கேக்குதா? அப்புறம் பேர் நின்றீங்கன்னா எப்படிக்கா? பெரிய குழப்பத்தை உண்டாக்கிட்டு மூணு மணி வரைக்கும் நாலு பேருக்கு என்ன வேணும் கேளுங்க. முதல்ல அவர் வந்துகிட்டே இருக்காரு ஓயாம.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்
அடிப்பாட்றா. அப்ப அப்ப இங்க பாருங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி நீங்க மறைச்சீங்கன்னா நாங்க மைக்கு பேச மாட்டோம், நாங்க பாட்டுக்கு உட்காந்துருவோம், நீங்க தான் பாத்துக்கணும். கேக்குதா இல்லையா? அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி எங்களை மறைச்சீங்கன்னா மைக் பேச மாட்டோம், நீங்க தான் ரூல்ஸ் பாத்துக்கணும், பாத்துக்கோங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் மீட் பண்ணிக்கணும். ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள வெளியில போக சொல்லுங்க. தம்பி கபில கபில இவங்க எல்லாம் போக சொல்லுங்க அந்த பக்கம். இப்படி இருந்தாலும் எப்படி பார்க்க முடியுமா? ஏதாவது தவறு நடந்தா கண்டுபிடிக்க முடியாது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை.
அந்த காளைகளை எதிர்கொள் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா நத்தம் செடிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமையான ஒரு சீருடை தம்பிகளா, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வந்தாலே விதிமுறை அருமையா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது போன்ற சீருடை தான் வீரனுக்கு அழகு. அருமையான சீருடை. உங்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும். தம்பி மாட்டை அடிக்க கூடாது. டேய் நம்பர் ஒன்பது, நம்பர் ஒன்பது மாட்டை அடிக்க கூடாது. காயப்பட்டா சப்ஸ்டியூட் போயிரு.
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் படிக்குங்க, காயப்பட்டுச்சுன்னா போயிருங்க.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். இருபத்தொரு நிமிடம் இருக்கு, கவனம் விளையாடுங்க. ஏன் அவசரம்? இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம் புடிச்சுக்கலாம். காயம் பட்டா யாரு பாப்பா வீட்டுல படுத்து கிடக்க வேண்டியது. கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மைக் சவுண்ட் ரோஸ் கலர் கேபிள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீரம்பாண்டி சீப்பாயா அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு விரைந்த ஆடுகளை நோக்கி வாங்க. கீரம்பாண்டி சீப்பாயா அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார் நத்தம் செடிப்பட்டி சிவா சார்பாக ராவா துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. காயமா? காயம் பட்டா சப்ஜெக்ட் இருக்கீங்க.
கைது கைது சச்சுடு இருக்கு தம்பி.
ஓகே.
அப்போ வெளியூர் ஆள்லாம் வெளியில போயிருங்க. கேக்குதா? வெளியூர் ஆளுகெல்லாம் வெளியில போயிருங்க, தயவு செஞ்சு வெளியில போயிருங்க. முழு ஒத்துழைப்பு கொடுங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு மாத காலங்களாக உறக்க மறந்து தன் வேலைகளை ஒதுக்கி தொழிலை மறந்து எக்கச்சக்கமான ரொக்கங்களை வாரி வீசி இந்த வடமஞ்சுவிரட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு வடமஞ்சுவிரட்டு நடத்தி பார்த்தா தான் அதனுடைய கஷ்டம் உங்களுக்கு புரியும். நீங்க ஈஸியா அன்னைக்கு வந்துட்டு வடமஞ்சுவிரட்டு பார்த்துட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டு போயிடலாம். நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் வருடா வருடம் இங்க நடக்கும். மூவலூர் உதயகுடி மக்கள் மட்டும் நினைச்சா நடக்காது, பக்கத்து ஊரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். வெளியூர் ஆளுங்க வெளியில போயிருங்க, முழுசா ஒத்துழைப்பு கொடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம் கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா நத்தம் செட்டிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
பொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கும் ஏராளமான சூழ்நிலைகளும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி ராமநாதபுரம் மாவட்டமே பேசுகின்ற அளவிற்கு வருடா வருடம் மாபெரும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கின்ற மூவலூர் உதயகுடி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வளத்தீஸ்வரர் ஆலயம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் பூக்குழி உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே வலசைக்காடு வேட்டை அய்யனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வலசை காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே தமிழகத்தின் பூட்டு நகரம். அந்த பூட்டு நகரத்திற்கு பெருமை சேர்த்திட திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே கோட்டை மாரியம்மன் புகழ் ஓங்கிட நத்தம் செடிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. அந்த சப்ஸ்டியூட் யாரு போய் ஆரம்பரம் பண்ணாம சும்மா குறை சொல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை.
அந்த காளையை அடக்கி திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற செட்டிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் மூக்க குரல் கேட்டு ஆடு மாட்டவே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீரம்பாண்டி சீப்பாயா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் டி பிரபா அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் குறுங்குள ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா வந்துருங்க. அண்ணே இங்க நிக்கிற ஏனே இவ்வளவு கூட்டம், முன்னாடி மாடே தெரியல.
ஏ தம்பி தம்பி ஏ தண்ணி குடிக்க தம்பி தம்பி வர சொல்லு.
அண்ணே ஏனே எங்களை கூட்டம்? அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற மாடு தெரியலண்ணே. இல்ல நாங்க வந்து கீழே நிக்கிறீங்க, வந்து பேசுங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
திண்டுக்கல் மாவட்டம் செரிப்பட்டி சிவா சார்பாக மலையூர் ராமான் துணையிட கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அப்ப இந்த முன்னாடி இருக்கிறவர் அப்ப ஒரு யாரு இப்ப கூப்பிடுங்க, இப்ப ஓரமா வாங்க. இப்ப கொஞ்சம் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வளசை காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வலசை காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற செடிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிகள், கை தட்டுங்கள் வீரர்களை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வளசைக்காடு திருவேட்டை அய்யனார் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்றார். நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா செடிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமதிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கீரம்பாடி சீப்பாயா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசியுடைய நாச்சியம்மன் குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபா அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் குறுங்குளம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழப்பூங்குடி சதீஷ்குமார் செருவலிங்க ஐயனார் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மூவலூர் காளியம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
ரவுண்ட் அருச்சாச்சு போ. மூவலூர் காளியம்மன் குழு ரவுண்ட் அருச்சாச்சு. சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அவர் சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம், அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திட்டார். நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற செட்டிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை கா என பொருத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையில் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நத்தம் செட்டிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நாளைய வரலாறு. கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் கபில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டப்பட்டிருக்க
திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள்.
நம்பர் ஒன்று காயம்.